இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு குருக்கள் மடத்தில் உள்ள மனித புதைகுழி அமைந்துள்ள இடத்தை நேரில் சென்று பார்வையிட்ட நீதிபதி உள்ளிட்ட அதிகாரிகள். இனி விரிவான செய்திகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் புனித ஹஜ் யாத்திரையை முடித்த பின்னர் கல்முனை வழியாக காத்தான்குடிக்கு பயணம் செய்து கொண்டிருந்த முஸ்லிம்கள் விடுதலை புலிகளினால் இடைமறித்து குருக்கள் மடத்தில் கொலை செய்யப்பட்ட சம்பவத்து தொடர்பாக வழக்கு விசாரணை இன்று வியாழக்கிழமை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொண்ட எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது உரிய நபர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக கருதப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடத்தை இன்றைய தினம் நீதிபதி ஜே பி ஏ ரஞ்சித்குமார் முன்னிலையில் தொல்பொருள் திணைக்களத்தினர், சட்டத்தரணிகள், மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச செயலாளர், பிரதேச சபை தவிசாளர், போலீசார், காணாமலாக்கப்பட்ட அலுவலக அதிகாரிகள், சட்ட வைத்திய நிபுணர்கள், தடயவியல் போலீசார், உதவி போலீஸ் அத்தியட்சகர் உள்ளிட்ட பலரும் சமூகம் அளித்திருந்தனர். இதன்போது பாதிக்கப்பட்டவர்களின் குடும்ப உறவின உறவினர்களும் உரிய இடத்தில் வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சம்பவ இடத்தில் புதைக்கப்பட்ட மனித எச்சங்களை தோண்டி எடுக்குமாறு ஏற்கனவே களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் இன்றைய தினம் நீதிபதி தலைமையிலான உயர் அதிகாரிகள் உரிய இடத்தை பார்வையிட்டுள்ளனர். குருக்கள்மடம் கடற்கரை பகுதியை அண்மித்ததாக உள்ள இடம் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டு போலீசாருக்கு பாதுகாப்பு வலயம் அமைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.